அன்பார்ந்த சூலூர் ஒன்றிய தொடக்கப்பள்ளியினுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவிற்கு ஒரு சிறப்பான வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கிற அருமை நண்பர் சூப்பர் கருணாநிதி அவர்களே, இங்கே முன்னிலை வகித்து சிறப்பிக்கிற இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் கு. மார்கரெட் அவர்களே, சூலூர் செயல் அலுவலர் சகோதரர் சரவணன் அவர்களே, சூலூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் சோலைப்பா கணேஷ் அவர்களே, இந்த பள்ளியினுடைய பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சகோதரி பாண்டி மீனா அவர்களே, சூலூர் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சகோதரி விஜயலட்சுமி மணிமேகலை உள்ளிட்ட இங்கே முன்னிலை வைக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, ராஜ்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொள்ள வர இருக்கிற சூலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் VP Kandasamy அவர்களே, இங்கே நூற்றாண்டு பயணத்தில் தெற்குப்பள்ளி என்கிற ஒரு சிறப்பான உரையை நிகழ்த்திருக்கிற சூலூரினுடைய மருமகன், தமிழ்நாடு அரசினுடைய பாவேந்தர் விருது பெற்ற அருமை சகோதரர் அண்ணன் செந்தலினா கௌதமன் அவர்களே, முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளி அவர்களே, வட்டார கல்வி அலுவலர் சி. தன்னாசி அவர்களே, சூலூர் வட்டார கல்வி அலுவலர் ஸ்ரீ கலா அவர்களே, சூலூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தேவி அவர்களே, முன்னாள் சூலூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் தங்கராசு அவர்களே, சூலூர் வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் சந்திரசேகர் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். சூலூர் ஒரு சிறப்பான ஒரு ஊராகும். இந்த ஊரிலே முன்னாள் தலைவர் சேர்மன் கருப்பணத்தேவர் அவருடைய காலத்திலே இந்த சூலூர் சிறப்பாக கட்டமைக்கப்பட்டது. இந்த பள்ளி உருவானதும் சேர்மன் கருப்பணத்தேவர் ஐயா அவருடைய காலத்தில் தான். அன்னைக்கு இந்த சூலூருக்கு முக்கியமான அலுவலகங்கள் சூலூர் காவல் நிலையம், அப்புறம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸு, அதே போல அந்த அரசு மருத்துவமனை, இந்த பள்ளி, இது போன்ற இடங்களெல்லாம் அமைவதற்கு அன்றைக்கு சூலூரில் இருக்கிற அந்த பெரியவர்களெல்லாம் அவர்களது சொந்த இடத்தை தானமாக கொடுத்து இந்த அலுவலகங்கள் எல்லாம் இன்றைக்கு அமைந்திருக்கின்றன. இதை பற்றிய விவரங்களை எல்லாம் அண்ணன் செந்தலை கௌதமன் அவர்கள் பேசும்போது உங்களுக்கு சிறப்பாக சொல்வார்கள். அன்னைக்கு இருந்த பெரியோர்கள் எல்லாம் இந்த ஊர் இவ்வளவு சிறப்பாக வர வேண்டும் என்று இப்படியெல்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த வகையில் உருவானதுதான் இந்த பள்ளி. சூலூருடைய அந்த சிற்பிகள் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய மனிதர்கள் எல்லாம் இந்த பள்ளியில் தான் படிச்சிருக்காங்க. இங்கே வந்திருக்கிற அந்த ஆசிரியர் வந்து தன்னாசி அவர்கள், அவருக்கு கிட்டத்தட்ட 94 வயது இன்னைக்கு வந்திருக்கிறார். இந்த பள்ளியில படித்து இந்த பள்ளியில தலைமை ஆசிரியராக இருந்து இந்த வயதுல அவர் வந்து நடந்து வந்திருக்காருன்னா உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஆச்சரியம். அதே போல வந்து எஸ்கேபி அவர்கள் இந்த வயதுல இப்போ பள்ளிக்கு வந்திருக்கிறாரு. இப்போ அதே போல வந்து அந்த பள்ளியம்மா டீச்சர் அவங்க இந்த வயதுல படிச்சு இன்னைக்கு இந்த பள்ளியில இங்க வந்து ஆசிரியராக பணிபுரிந்து இந்த பள்ளியினுடைய விழாவிற்கு வந்திருக்காங்கன்னா அதுதான் இந்த சூலூருக்கு பெருமை, இந்த பள்ளிக்கு பெருமை. அதே போல பூவாத்தாள், கமலம், துரைசாமி, அப்புறம் கனக சபாபதி, அப்புறம் KV Shanmugam, அப்புறம் வந்து கலங்கல் எச்சம், விஜயலட்சுமி போன்றவர்களெல்லாம் இந்த நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ளணும்னு சொல்லி அந்த ஆர்வமாக இந்த பள்ளிக்கு வந்திருக்காங்க. இந்த பள்ளியில் படித்ததுனால தான் நாமளே இன்னைக்கு இன்னும் சொல்ல போனால் வந்து அந்த SR Karuppanan என்று சொல்லக்கூடிய சூலூரை சேர்ந்த கலெக்டராக வந்து அவர் வந்து அந்த 4 முதலமைச்சர் கிட்ட அவர் கலெக்டராக இருந்து இந்த சூலூருக்கு பெருமை ஏற்படுத்தியுள்ள திரு SRK அவர்கள் இந்த பள்ளியில் படித்தவர். அதே போல் SRS சூலூரில் SRS சொல்றவர் இந்த மக்களுடைய அன்பை பெற்ற அந்த அவரு இந்த ஸ்கூலில் தான் படித்தாங்க. அதே போல் சூரா தங்கவேல் ஐயா, அதே போல் அண்ணன் பொன்முடி அவர்கள். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இருக்கிற சூலூரினுடைய அத்தனை சிற்பிகளும் இந்த பள்ளியில் தான் படித்தாங்க. அப்பேற்பட்ட அந்த பள்ளி தான் இந்த பள்ளி. இன்னைக்கும் இந்த பள்ளி நூற்றாண்டை கடந்து இந்த பள்ளி சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. இந்த பள்ளியில் இருக்கிற மாதிரி வந்து ஒரு அழகா இந்த பக்கம் வந்து ஓடு போட்ட கட்டடம், இந்த பக்கம் ஓடு போட்ட கட்டடம், உள்ளுக்குள்ள சென்ட்ரல்ல மரங்கள். இந்த பள்ளிக்கு இன்றைக்கு வந்தாலும் கூட அந்த வைப்ரேஷன் நமக்கு இருக்குது. எந்த இடத்துக்கு போனாலும் அந்த வைப்ரேஷன் கிடைக்காது. இந்த பள்ளிக்குள்ள வரும்போது நமக்கு அந்த வைப்ரேஷன். ஏன்னா இந்த பள்ளியில நம்ம சொல்லி கொடுத்தனால தான் நாம் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். எப்பவுமே பேஸ்மெண்ட்டும் அது கரெக்டாக இருந்தால் தான் வந்து பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவில் இந்த பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள் வந்து நம்மளை போதிச்சது தான் இன்னைக்கு நாமெல்லாம் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம்னு சொன்னா அது இதுதான் காரணம். இன்னைக்கும் வந்து அதே அழகோட இந்த பள்ளி இருந்து கொண்டிருக்கிறது. இதை அப்படியே போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நம்ம இன்னொருடைய அந்த எண்ணம் கூட.
அந்த அளவில் இன்னைக்கு இந்த பள்ளியில் கிட்டத்தட்ட ஒரு 250 மாணவர்கள் இங்கே படிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த நடுத்தர வர்க்கம், குறிப்பாக சொல்ல போனால் இந்த மிடில் கிளாஸ்க்கு மேலே இருக்கிறவங்க தான் இந்த பள்ளியை சுற்றி குடியிருக்கிறதுனால பெரும்பாலான மாணவர்கள் இன்னைக்கு கான்வென்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால இங்கே வர்ற ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்ட்ரென்த் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியின் மாதிரி ஒரு அழகான பள்ளி எங்கேயும் பார்க்க முடியாது சூலூரில். இங்கே வந்து ஹெச்எம் வந்து இப்போ நாங்களாம் படிக்கிற காலத்தில் கூட அன்னைக்கு அந்த டீச்சர்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டாக சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அன்னைக்கெல்லாம் நாங்களாம் படித்த காலத்தில் கிட்டத்தட்ட அந்த 20 கிளாஸ் ரூமுமே அது ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு கிளாஸுக்கும் வந்து 40 பேர் இருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸு. இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பாங்க அன்னைக்கு வகுப்பு நடக்கும்போது. அன்னைக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு, அந்த அளவுக்கு ஒரு சிரமம் எடுத்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 250 பேருக்குள்ள தான் இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலும் கூட இங்கே இருக்கிற ஹெச்எம் இருக்கிற டீச்சர் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு சொல்லிக் கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற குழந்தைகளை வந்து இப்போ வந்து அவங்களுடைய குழந்தைகளா பார்த்து அவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இங்கிருந்து படிச்சுட்டு போற குழந்தைகள் வந்து ஒரு 250 பேராக இருந்தாலும் கூட அவங்க அந்த கான்வென்ட்ல படிக்கிற குழந்தைகளை விட ஒரு சிறந்த குழந்தைகளா இந்த பள்ளியினுடைய இப்போ வந்து ஹெச்எம் வந்து ஆசிரியர்களெல்லாம் இன்னைக்கு வந்து உருவாக்கிட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு இந்த பள்ளி சிறப்பாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இது தொடர்ந்து இது சூழல் உள்ளவரை இந்த பள்ளி இருக்கிறதுக்கு நாங்கெல்லாம் வந்து மிகுந்த சப்போர்ட் பண்ணுவோங்கிறது இந்த நேரத்தில் நாங்கள் உறுதியாக இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை உரையாற்றிய முன்னாள் மாணவர் மன்ற தலைவர் மன்னவன் அவர்கள்.
நான் இந்த மேடையில் இன்னொரு செய்தி சொல்றதுக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ இன்றைக்கு வந்திருக்கிற அந்த சிறப்பு விருந்தினர் அண்ணன் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ராஜ்குமார் அவர்கள் சூலூர் நகரத்துக்கு இந்த வருடம் மட்டும் கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்திருக்காரு. நம்ம கோவை மாவட்டத்திலேயே நான் போய் எந்த நேரத்தில் நிதி கேட்டாலும் இல்லை என்று சொல்லாம அவர் நிதி கொடுத்திருக்காரு. இப்போ எனக்கு இவர் பார்க்கும்போது வந்து இப்போ சகோதரர் வந்து பொன்முடியினுடைய நினைவு தான் எனக்கு வருது. ஏன்னா இந்த ஒரு ஆண்டுல இவர் இவ்வளவு நிதி நமக்கு கொடுத்திருக்கிறது. நம்ம சூலூர் மக்கள் அவரை இந்த நெஞ்சார வாழ்த்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கந்தசாமியும் அப்படிதான். அவர் மாற்று கட்சின்னு நாங்க, அதாவது இங்க சூலூரை பொறுத்த வரைக்கும் வந்து தேர்தல் வந்தா தான் கட்சி, தேர்தல் இல்லாத நேரத்துல எல்லோருமே ஒரு சகோதரராக இருப்போம். நாம் எந்த நேரத்தில் நிதி கேட்டாலும் அவரும் உதவி இருக்காருங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைக்கிறேன்.
தலைமை உரையாற்றிய முன்னாள் மாணவர் மன்ற தலைவர் மன்னவன் அண்ணன் அவர்கள் கணபதி ராஜ்குமார் அவர்கள் நமது சூலூருக்கு ஏராளமான நிதியை அள்ளித்தந்தவர். இன்று காலை கூட சூலூர் பொன்விழா கலையரங்கில் வட்டார கல்வி அலுவலர் தன்னாசி அவர்கள், மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி பே. ரவிச்சந்திரன் அவர்கள், வட்டார கல்வி அலுவலர் ஸ்ரீ கலா அவர்கள் மற்றும் தலைவர் மன்னவன் அண்ணன் அவர்கள், தலைமை ஆசிரியர் மார்கெட் அவர்கள், செயல் அலுவலர் சரவணன் அவர்கள். இந்த சிறப்பான நூலை வடிவமைத்தவர் பசுமை நிழல் ஆசிரியர் சுந்தரராஜன் அவர்கள். மலர் வெளி அனைவரும் கைதட்டி ஆரவாரமாக இருக்கும். மலர் குழுவினர் பசுமை நிழல் ஆசிரியர் சுந்தரராஜன் அவர்கள், கருணாநிதி அவர்கள், சுந்தரராஜன் அவர்கள், சிவகுமார் அவர்கள், பேச்சிமுத்து அவர்கள், கௌதமன் அவர்கள், பசுமை நிழல் விஜயகுமார் அவர்கள், இனிதா குமார், வெற்றிவேல் அவர்கள். மலரை வெளியிட்டு சிறப்புரையாற்ற கோவைநாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
சூலூர் ஒன்றிய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கொள்ளையின் சார்பாக சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நூற்றாண்டு நிறைவு விழா இந்த நல்ல நிகழ்ச்சியில தலைமையேற்று சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் மாணவர் மன்றத்தினுடைய தலைவரும் எங்களது அன்பு சகோதரருமான திரு மன்னவன் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய திரு கருணாநிதி அவர்களே, முன்னிலை வகுத்தி கொண்டிருக்கக்கூடிய மார்கரெட் அவர்களே, சரவணன் அவர்களே, சோலை கணேசு அவர்களே, பாண்டி மீனா அவர்களே, விஜயலட்சுமி அவர்களே, திருமதி மணிமேகலை அவர்களே, மற்றும் இங்கே எனக்கு பின்னர் இங்கே சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா புலவர் செந்தலை கௌதமன் அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர் திரு ரவிச்சந்திரன் அவர்களே, சூலூர் பேரூராட்சியின் தலைவர் திரு தேவி மன்னவன் அவர்களே, திரு தன்னாசி அவர்களே, திருமதி ஸ்ரீகலா அவர்களே, திருமதி பிரியா அவர்களே, மற்றும் இங்கே இந்த நல்ல நிகழ்ச்சியில கலந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், பெரியவர்கள், அன்பு சகோதரர் திரு தங்கராசு அவர்களே, அன்பு சகோதரர் அண்ணன் திரு சந்திர வியாபாரிகள் சங்க தலைவர் திரு சந்திரசேகர் அவர்களே, மற்றும் இங்கே அனைவரது பெயரையும் நான் குறிப்பிட்டேன் என்றவாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நண்பர்கள், அதே போல நமது ஊர் பெரியவர்கள், மாணவ மாணவியர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாம் நாங்கள் கலந்துக்கிறது மனசார சந்தோஷமான இதயத்திற்கு நிறைவான ஒரு நிகழ்வு. பள்ளி என்பது அதனுடைய பெருமை, அதுவும் நூற்றாண்டு காலமாக ஒரு பள்ளி சிறப்பாக இயங்கி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இந்த ஊருக்கு மிகப்பெரிய பெருமை. என்ன காரணம் என்று கேட்டால், 100 வருஷத்துக்கு முன்னாடியே கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து இந்த இடத்திலே நம்ம கல்வி சாலை அமைக்க வேண்டும் என்ற இதற்காக பாடுபட்ட அந்த முன்னோர்களை உங்களுடன் சேர்த்து நானும் நன்றியுடன் இந்த இடத்திலே நான் நினைவு கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஒரு நினைப்பு அந்த பெரியவர்களுக்கு வந்தது என்பதே ஒரு மிகப்பெரிய விஷயம். என்ன காரணம் என்று கேட்டால், நாம் இன்னைக்கு எவ்வளவோ சொத்து சேர்க்கிறோம், வீடு கட்டி கொடுக்கிறோம், இடம் வாங்கி கொடுக்கிறோம், ஏதோ ஒன்று பண்றோம் குழந்தைகளுக்கு. ஆனால் நாம் கொடுக்கும் மிகப்பெரிய சொத்து கல்வி. அந்த கல்வியினால் தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தலைநிமிர்ந்து நிற்கிறது. அன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவு பார்த்து கொண்டிருந்தேன். ஹிந்தியில ஒருத்தர் பேசுறார், ஒரு சகோதரர். அதுல கீழே ஸ்கிராலிங்ல இங்கிலீஷ் வந்துட்டு இருக்கு. என்ன பேசுறாங்க அப்படின்னா, வடக்குக்கும் தெற்குக்கும் குறிப்பா தமிழ்நாட்டுக்கும் அவர் இணை வச்சு பேசுறார். தமிழ்நாட்டில் பார்த்தா கல்வி சாலைகள் இருக்கிறது, எல்லாம் படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, அங்க எல்லாம் ஊர் நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கிறது. இங்க நாம நிறைய கோயில் கட்டுறோம், கோஷம் போடுறோம், முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் உண்மையாக தமிழ்நாட்டை பாராட்டி பேசினார். அது மட்டும் இல்ல, ஏன் இன்றைக்கு திராவிட கட்சியில் அரசியல், நான் எப்பவுமே இந்த இடத்துல அரசியல் பேச மாட்டேன், ஆனால் உண்மையை சொல்லுகிறேன் இந்த இடத்துல. ஏன் என்று கேட்டால், திராவிட ஆட்சி திராவிட ஆட்சி என்று சொல்கிறார்கள். நான் எல்லா கட்சியும் திராவிட கட்சி சம்பந்தப்பட்ட அனைவரையும் சொல்லுகிறேன். கல்விக்கு நாம் கொடுக்கும் முக்கியத்துவம் தான் நாம் இன்றைக்கு வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர்ல படித்து போகக்கூடிய பொறியாளர்களாகட்டும் எக்ஸ்பர்ட்ஸ் ஆகட்டும் அதிகமானது தமிழ்நாட்டிலிருந்து தான் போகுது. உலகம் முழுக்க இன்றைக்கு வியாபித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா பசங்க பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வெளிநாட்டுகளுக்கு சென்று வேலை செய்வது என்பது சாதாரணமாக நடக்கிறது.
ஒரு குழந்தை நம்ம வீட்டில் படித்து பெருத்து ஒரு அதிகாரியாகவோ இல்லை சாஃப்ட்வேர் கம்பெனிகளாகவோ இல்லை ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆகினால் அந்த குடும்பம் மட்டுமல்ல, அதில் சுற்றி இருக்கக்கூடிய 4-5 குடும்பங்கள் வந்து முன்னேறும். இது கண்கூட பார்த்த விஷயம். அதனால்தான் கல்விக்கு நமது அரசாங்கங்கள் இவ்வளவு செலவு செய்து கொண்டிருக்கிறது. வருடத்திற்கு 50,000 கோடி பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் நமது அரசாங்கம் செலவு செய்கிறது. நீங்கள் இதை மறந்துவிட வேண்டாம். 50,000 கோடி. தனியார் பள்ளிகள் தான் பெருமை என்று சொன்னார்கள். ஆனால் திரு மன்னவன் பேசும்போது சொன்னாங்க, ஆரம்பத்தில் நிறைய பள்ளிக்கூடங்கள் வருவதற்கு முன்பு, தனியார் பள்ளிகள் வருவதற்கு முன்பு இங்கெல்லாம் அதிக கூட்டம் இருந்தது. அதையும் அந்த தடையும் உடைத்தாயிற்று. அங்கெல்லாம் என்ன கொடுக்குறாங்களோ, பணம் வாங்கிட்டு கொடுக்குறாங்களோ, அதெல்லாம் விலையில்லாமல் அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. எல்லாமே மதிய உணவிலிருந்து முதலமைச்சர் வந்து இப்ப காலை உணவு திட்டம், நேற்று கூட நாங்கள் ஒரு விழாவுக்கு போயிருந்தோம், விரிவுபடுத்தப்பட்ட காலை உணவு திட்டம் அப்படின்னு. ஒவ்வொரு திட்டங்களும் ஒரு தலைவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் போது, ஒரு சில பாதிப்புகள் கண்ணில் படும்போதுதான் அது திட்டங்களாக வருகிறது. ஒரு பள்ளிக்கு போகும்போது பார்த்தா ஒரு சில குழந்தைகள் வந்து கொஞ்சம் சுணக்கமாக இருந்திருக்கிறது. என்ன காரணம் என்று கேட்டால், அந்த குழந்தைகள் காலை உணவு சாப்பிட்றதில்லை, வரும்போது மதிய உணவு மட்டும்தான் அவர்கள் சாப்பிடுகிறார்கள். என்ன காரணம் என்று கேட்டால், காலையிலிருந்து அப்பா அம்மா வேலைக்கு போயிடுறாங்க. ஓஹோ, ஒரு வாரம் கழித்து பிறந்ததுதான் காலை உணவு திட்டம். இதெல்லாம் என்னைக்குமே மாற்ற முடியாது. எப்படி மதிய உணவு திட்டம் காலகாலமாக நடக்கிறதோ அதே போல நமது முதலமைச்சர் கொடுக்கும் இந்த காலை உணவு திட்டம் சிறப்பான வரவேற்பு. இதனால் என்ன என்று கேட்டால், ஆசிரியர்கிட்ட நீங்க பேசுனீங்கன்னா தெரியும், இடைநிற்றல் குறைந்து விட்டது. இப்ப பாத்தீங்கன்னா அதிகமா வர ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு சில சதவீதம் உயர்ந்திருக்கிறது. இதுதான் திட்டம், இதுதான் அரசாங்கம். ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய பிரதான கடமையில் இது ஒண்ணு. அதனால்தான் தமிழ்நாடு இன்றைக்கு நன்றாக இருக்கிறது. இப்போ வட இந்தியாவிற்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய பாலங்கள் கட்டுகிறார்கள். நாங்கெல்லாம் போய் பார்க்கிறோம். இப்போ பார்லிமெண்ட் எல்லாம் போகும்போது மற்ற எம்பிக்கள் கூட எல்லாம் பேசுறோம். நிறைய சாலைகள் போடுறாங்க. நம்மளை விட இப்போ அவங்களுக்கு தான் அதிகப்படியான நிதிகள் ஒதுக்கப்படுகிறது. என்ன பிரயோஜனம்? லட்ச லட்சமாக வரும் அந்த வடக்கிலிருந்து வரக்கூடிய அந்த புலம்பெயர் தொழிலாளர்களை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. நம்ம குழந்தைங்க என்னைக்காச்சும் அப்படி போகுதா? நம்ம குழந்தைகள் படித்து கல்லூரிக்கு போகிறது, அதிகாரிகளாக போகிறார்கள், அயல்நாட்டுக்கு போகிறார்கள். நீங்க அந்த வித்தியாசம் நம்ம நினைச்சு பார்க்கணும். இதுதான் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். அது மட்டுமல்ல, இங்க வந்து வடக்கில் பார்த்தா பணக்காரன் ஏழை அந்த வித்தியாசம் அதிகம். ஏனென்றால் இங்க கல்வி கிடையாது. அந்த கல்விங்கிறது என்னென்ன பாதிப்பு கொடுக்குது. இங்க அப்படி அல்ல. இங்கே நம்மளை யாரும் ஏமாற்றிட முடியாது. நம்ம மக்கள் எல்லாம் கற்றுணர்ந்தவர்கள், கற்று தெரிந்தவர்கள். அதனால் தான் ஒரு இடத்துல இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப எலெக்ஷனே வருது, மிரட்டி ஓட்டு போட முடியாது. அது தென்னகத்தில் நடக்காது. தென் தமிழ்நாடு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குறிப்பா தமிழ்நாட்டில எல்லாம் அது நடக்காது. எல்லாம் புரிந்துதான் ஓட்டு போடுவார்கள். ஆனா அங்க அப்படி அல்ல. அவர்கள் முன்னேற்றம் அவ்வளவுதான். அதனால்தான் அவர்களுக்கு எப்பொழுதும் நம்மை பார்த்தால் ஒரு பொறாமை. நாம் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறோம், சிறப்பாக நிற்கிறோம் என்று காரணம் என்னவென்றால் கல்வி. அதனால்தான் எங்களை பொறுத்த வரைக்கும் அதே போல முதலமைச்சர் எங்களுக்கும் எம்பிக்கள் எல்லாம் மீட்டிங் போடும்போது அறிவுரைகள் சொல்வார். ஒவ்வொரு முறை பாராளுமன்ற கூட்டம் தொடக்கம் முன்னாடி எங்களுக்கெல்லாம் கூட்டம் இருக்கும், எப்படி செய்ய வேண்டும், என்ன நிதி ஒதுக்கி இருக்கிறீர்கள், எத்தனை நாள் நீங்க பாராளுமன்றத்துக்கு செல்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்பார். ஏன்னா எம்பிக்கள் வந்து நன்றாக செயல்பட வேண்டும் என்று சொல்வார்கள். அதனால் தான் நாங்கள் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் குறிப்பா கல்விக்கு பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் வந்து அதிக என்னால் முடிந்த அளவுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ எல்லா கல்வி சாலைகளுக்கும் முடிந்த அளவு கொடுத்து கொண்டிருக்கிறேன். இதுதான் என்னுடைய முதல் போக்கஸ். அதனால் தான் பார்த்தீங்கன்னா சூலூரில் அண்ணன் திரு மன்னவன் அவர்கள் எப்பொழுதும் வருவார்கள், இது சம்பந்தப்பட்ட இந்த கோரிக்கைகள் எல்லாம் வருவாங்க. அதனால தான் இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் இந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நிகழ்ச்சி நூறாண்டு நிறைவு பெற்ற ஒரு பெரிய ஒரு ஸ்தாபனத்தில் நின்று, இந்த கல்வி ஸ்தாபனத்தில் நின்று இன்றைக்கு உங்களிடத்தில் பேசுவது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த இடத்திலிருந்து நல்ல பொறுப்புள்ள குடிமக்களை, அதிகாரிகளை, நல்ல அதாவது என்ன சொல்வது, இந்த அடுத்த தலைமுறையை நீங்கள் நன்றாக உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானதொரு உரையாற்றிய.